வணக்கம் மக்களே, பாருங்கள் நாங்கள் வெண்டைக்காய் அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். பச்சை கலர் வெண்டைக்காய், சிகப்பு கலர் வெண்டைக்காய். இப்போ வந்து சாயங்காலம் ஆறு மணி கழிஞ்சாச்சுங்க. பாருங்க, மாடிக்கு வந்தோமா. அப்போ செடிகளுக்கு தண்ணியை ஊற்றிக்கிட்டு செடிகளை பார்த்தா பயரெல்லாம் விளைஞ்சி நிற்கிறாங்க. பயரம் பறித்து வெண்டைக்காயம் பறித்து கத்தரிக்காய் பாருங்க, கத்தரிக்காய் அறுவடை பண்ணுறோம். நாளைக்கு காலையில் சமையலுக்காக நாங்கள் டெய்லி டெய்லி தேவைக்கு தான் பறிப்போம். எப்போ எப்போ பறித்து அதில் கொண்டு வாடை போடுவதில்லை, தேவைக்கு பறித்து எடுத்துக்கிடுவது. ஒரு பெரிய வழுதனங்காய் பாருங்க, பச்சை மிளகாயில் பச்சை மிளகாய் பாருங்க. இன்னைக்கு சாயங்காலம் மாடியில் அறுவடை பண்ணதுங்க. சிகப்பு கலர் வெண்டை, பயறு, கத்தரிக்காய் பாருங்க, பயறு, சிகப்பு கலர் வெண்டை, கத்தரிக்காய், பச்சை மிளகு, சாமிக்கு பூ. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.